Hello friends, welcome to Niga's All-Rounder. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sugar beads பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுகர் பீட்ஸில் நம்ம என்ன மாதிரி வாங்கலாம், என்ன பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அது என்னென்ன பிராண்ட்ஸு எப்படியெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு சுகர் பீட்ஸில் வந்து ஒரு மூணு பிராண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஏ ஸ்டார், அதே மாதிரி செகண்ட் வந்து ப்ரிசோ, தேர்ட் ஒன் வந்து பூர்ணிமா. இப்போது இந்த மாதிரி மூணு பிராண்ட்ஸ் இருக்குது. இந்த மூணு பிராண்ட்ஸும் என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த பூர்ணிமா இந்த பிராண்ட் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா சீக்கிரமே கருத்துரும். உங்களுக்கு வந்து சில ரொம்ப லோ குவாலிட்டியில் பூர்ணிமா வச்சுருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு போட போடவே கருத்துரும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் இதை வந்து ஏதாவது ட்ரைனிங் பர்பஸ், அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்குறீங்க, கிளாஸுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, இல்லை நீங்கள் கிளாஸில் வந்து படிக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இது வாங்கிக்கலாம். ஏன்னா இது ரேட்டு கம்மி. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜ், இது ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இதே வந்து உங்களுக்கு one fifty or one eighty அந்த ரேஞ்சில் தான் வந்து இந்த பூர்ணிமா இருக்கும். ஸோ நீங்கள் கிளாஸ்க்காக அந்த பர்பஸ்க்காக நீங்கள் இதை வந்து இப்படி வாங்கி வச்சுக்கலாம். அது அடுத்து ப்ரிசோ. ப்ரிசோ வந்து உண்மையுமே சூப்பரான பிராண்டுங்க. ஆனால் இதில் இதில் வந்து ஒர்க் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். பட் இதில் இருக்கிற மைனஸ் என்ன அப்படின்னா சில எல்லா பீட்ஸும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி சைஸஸில் இருக்கும். பட் வந்து சிலதில் ஓட்டை இருக்கும், சிலதில் வந்து ஓட்டை இருக்காது. இதனால வந்துட்டு நம்மளால் நிறைய பீட்ஸ் வந்து வேஸ்ட்டாக ஒர்க் பண்ணும்போது வேஸ்ட் ஆகும். ஏன்னா நம்ம நார்மலாக இந்த உட்டன் நீடில்லிங்கோட வந்துட்டு இதில் பீட்ஸ் வந்து இதாகாது. இந்த மாதிரி உட்டன் நீடில்லிங்கோட உங்களுக்கு இந்த பீட்ஸ் வந்து கோர்க்க முடியாது. இதில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் இதில் வீண் தான் ஆகும். ஸோ நம்ம வந்து ஆனால் இது இப்போ நீங்கள் இந்த ப்ரிசோவில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ப்ளவுஸில் எல்லா ஒர்க் பண்ணுற எல்லா பீட்ஸும் ஒரே சேம் கலர் சேம் சைஸில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து கருத்தே போகாது. இது ஆக்சுவலி இது ஆன்டிக்கு, இப்போதைக்கு இப்போ வந்து எங்கிட்ட ஆன்டிக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால அது உங்களுக்கு டமே காட்டுறேன். இதில் கோல்டு, காப்பரு, சில்வர்னு மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அப்போ உங்களுக்கு என்ன கலர்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணுறீங்க, கஸ்டமருக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக கொடுக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ப்ரிசோ கொடுக்கலாம். கருத்து போகாது, ஸ்டேபிள் கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த ப்ரிசோக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஏ ஸ்டார். ஏ ஸ்டாரும் ஆக்சுவலி இந்த ப்ரிசோ அளவுக்கு வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. பட் இதில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பீட்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீட்ஸ் பெருசாக இருக்கும், ஒரு பீட்ஸ் சின்னதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் வந்து ஆனால் ஒர்க் பண்ணுறப்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு லைன்ஸ் போடும்போது கொஞ்சம் மே பெருசும் சிறுசுமாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக ஒர்க் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணலாம். பர்ஃபெக்ஷனாக ஒர்க் பண்ணணும்னா ப்ரிஸோ யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி இதில் வந்து அதிகமாக பீட்ஸ் வந்து வீணாகாது. ஏ ஸ்டாரில் பொறுத்த வரைக்கும் பீட்ஸ் வந்து வீணாகாது. ஏன்னா எல்லாமே ஹோல்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தாராளமாக இதில் ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ரிசோ விட ஒரு பாயிண்ட் கம்மி தான். பட் வந்து கருத்து அவ்வளோ சீக்கிரம் இது கருத்தும் போகாது. ஸோ நீங்கள் வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக ஏ ஸ்டார் கொடுக்கலாம். இது ஏ ஸ்டாரும் ப்ரிசோவும் நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு கம் நீங்கள் பயந்துக்காமல் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு ஆரி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.